டிவி அதுக்கு புறம்பா இருக்குது அதில் என்னென்னா நிறைய தகவல்களை மறைச்சிருக்கிறாங்க ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய பல வீடுகள் அனுமதிக்கப்பட்ட கட்டிடங்கள் எல்லாம் இருக்கு அதெல்லாம் மறைச்சிருக்கிறாங்க அதற்காக தான் இதை அவங்க செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் சுட்டிக்காட்டுறேன் அடுத்ததாக மக்களிடமிருந்து உண்மையான சமூக ஆய்வு சோஷியல் எக்கனாமிக் சர்வே அப்படிங்கிற தகவல்களை வந்து அதை சொல்லியிருக்காங்க தகவல் செய்கிறதுக்காக சொல்லியிருக்கிறாங்க அதில் குறிப்பிட்டதால் மக்கள் எதிர்ப்பு என்ன சமூக வேறுநிலை சோசியல் அக்செப்டன்ஸ் வந்து கட்டாயம் அதுதான் எனக்கு இந்த பேருந்து கொண்டு நடக்குது சோசியல் அக்செப்டன்ஸ் வந்து அது அப்படி இல்லாமல் சென்றாங்கன்னா அது நியாய புறமானதாகும் சட்டப்புறமானதாகும் ஏன்னா பப்ளிக் ஏரிங் அப்படிங்கிறது ஒரு குற்றச்சூழல் நீதி என்விரான்மெண்டல் ஜஸ்டிஸ் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சுட்டி காட்டியிருக்குது அதன் அடிப்படையில் தான் இந்த முக்கிய கூறாக தான் அந்த கருத்து கேட்பு குடும்பம் கிடைக்கிது ஒரு அந்த கருத்துக்கேட்பு கூட்டத்தில் நாம் வந்து ஒவ்வொருத்தரும் தங்களோட கருத்தை பதிவு செய்ய வேண்டியது முக்கியம் நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒட்டுமொத்த கருத்தை நீங்கள் சொல்லியிருக்கோம் வேண்டாம் அப்படிங்கிறது அது பொது பொதுவில் கற்றுக்கிட்டு போகிறதில்ல ஒவ்வொருத்தரும் எந்திரிச்சு என் பேர் மல்லிகை தான் நான் காமராஜபுரம் பதற்ற அஞ்சு பத்து காமராஜபுரம் அந்த சேர்ந்து வந்திருக்கிறேன் நான் அப்பா பெற்று நம்மளை நான் தமிழர்கள் கட்சியில் பதிவு பதிவுட்டு என்ன ஆறேன்றது ஆளை எடுக்குறோம் அப்படிங்கறது பத்தியே முக்கியம் தான் எல்லாரும் ஓவர் டாக் பண்ணுவீங்க ஆளை ஒரு கட்டா புடிக்கணும் படி செய்ங்க தனிப்பட்ட முறையில் படி செய்யணும் அப்படிங்கறது ரெண்டு நாள் கூட கணக்கட்டே புடிக்க போறோம் ஆமா கால அளவுலாம் நீங்க ரெண்டு நாள் கூட கணக்கட்ட கூட கணக்கு எவ்வளவு ஆகறது கண பேர் வந்து கூட தெரிஞ்சு சொல்லணும் ஆக அது பத பத்தி யாரும் ஏச்ச வேண்டாம் நம்ம சாப்பு சாப்பு வந்து தெரிஞ்சு சொல்லு அந்த இது ரொம்ப முக்கியம் அடுத்து மனித வாழ்வுக்கு பாதிப்பு தரக்கூடிய அம்சங்கள் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம இருக்கிறேன் அதுல இன்சினேட்டர் வைக்கிறாங்க அதாவது கவனம் செய்கிறது எரிக்கிறது இன்சினேட்டர் அதோட செயல்பாடு போல துகள் பொருட்கள் பி அப்படின்னு ஆங்கிலத்தில் சுருக்கமாக சொல்லுவாங்க அது மாதிரி சல்ஃபர் டை ஆக்சைடு எஸ்வர்டு நைட்ரஜன் ஆக்சைடு இன்வோர்ட்டு இது போன்ற நச்சு வாய்கள் வெளியேறும் வாய்ப்பு அதில் அதுக்கு இது வந்து அதிக வெப்பத்தில் நச்சு டயாக்சின் ஃப் ஃப் உருவாகும் டயாக்சின் ஃபியூரான்ஸ் எல்லாம் உருவாகிறதுனால அந்த அபாயம் அதில் இருக்குது அதனால அறிக்கையில் வந்து அதோட குவான்டிடேட்டிவ் எம்ஸ் ரிஸ்க்கு சேர்க்கப்படவே இல்லை இது ரொம்ப முக்கியமான விஷயம் இதை வந்து வேறு திட்டமிட்டு இதெல்லாம் சேர்க்காம மறைச்சிருக்கிறாங்க அது குவான்டிடேட்டிவ் எம்ஸ் ரிஸ்க்கு ரிஸ்க் அதில் இல்லை அது கணக்கிடப்பட்டால் அது அலாபகமான விளைவுகளை விளைவிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்கிறதுக்காக திட்டமிட்டு மறைச்சிருக்கிறாங்க அடுத்து நீர் மாசு அபாயத்தை பற்றி சொல்லணும் நீர் ஈட்டி ஈட்டி எப்படி பார்த்திங்கன்னா கழிவு அந்த கசிவு இது ரெண்டுமே நீர் கசிவு ரெண்டுமே நிலத்தின் நீரை மாசுபடுத்தும் அபாயம்னு அதிலே சொல்லியிருக்கிறாங்க அவங்களோட அறிக்கையிலே நீர் நிறுவனம் அவங்களோட அறிக்கையிலே சொல்லியிருக்கிறாங்க அப்படி அபாயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் கள ஆய்வு செயல் அதை பற்றி நிலத்தடி நீர் மாதிரி தரவு அதெல்லாம் ஒன்றும் இல்லை இது என்னாகும்னா மனிதனுடைய குடிநீருக்கும் விலங்குகளோட குடிநீருக்கும் ஆபத்தை ஏற்படுத்தி உயிர் ஆபத்தை ஏற்படுத்தி விளைவுகளை ஏற்படுத்தும் அடுத்து பார்த்தீங்கன்னா சத்தம் நாய்ஸ் பொல்யூஷன் சத்தம் இது பார்த்திங்கன்னா இந்த இன்ஜினேட்டரு டிஜி செட்டு மோட்டார் இதெல்லாம் வந்து எழுபத்தஞ்சு தசிப்பிற்கு மேலே சத்தம் எழுப்போம் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான செய்தி அவங்களே சொல்லியிருக்காங்க எழுபத்தஞ்சு தசிப்பீடுக்கு மேலே சத்தம் எழுக்கிற அந்த இதனால் ஆகும்னா நரம்பியல் வாயு வரும் மன அழுத்தம் வரும் இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் இருபத்தஞ்சி சிபில் சப்ளை ஏற்பட்டு விடாது அடுத்து சுற்றுச்சூழல் தேடு அம்சங்கள் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன் காட்டு மாசு இன்ஜினியர் மூலமாக வெளியேற துகள்கள் எஸ் ஓட்டோ எம் ஓட்டோ யூஓசி இது எல்லாமே வெளியேறணும் இதெல்லாம் நிலப்பரப்பேர்க்கணும் இது வந்து ஏர்போர்ட் மாதிரி இந்த நெகிழிபுல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அவங்க நெகிழப்பு சொல்லியிருக்காங்க நான் அறிக்கையில் அது வந்து அப்படி இல்லை மரபு வழி விவசாயத்தை அது மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கும் நீண்ட கால விளைவாய் ஏற்படுத்தும் உடனே எதோ தெரியாமல் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் விவசாயம் மிகப்பெரிய அளவுக்கு விவசாயம் மட்டும் இல்லை காதல் செடிப்படி மரங்கள் எல்லாமே பாதிக்கப்படும்

அது மின்சார செலவு அந்த தேய்மானம் இதெல்லாம் கருத்தில் கொண்டு அவங்க வந்து ஒழுங்காக செயல்படுத்த மாட்டாங்க அதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை அதனால் எந்த விதமான முழு முழுமையான விவரங்களாகவும் கொடுக்கல அதில் அந்த அந்த நச்சு வெளியேற்றம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதில் இருக்குது அடுத்து விலங்குகள் மற்றும் பறவைகள் பற்றி ஒரு ஆய்வு ஆய்வு சொல்லியிருக்கிறாங்க என்ன பத்து கிலோமீட்டர் அபாயம் உள்ள உயிரினம் எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க பத்து கிலோமீட்டரில் எந்த விலங்குகளில் அபாயம் அபாயத்துக்கு உட்படலன்னு சொல்லியிருக்கிறாங்க சும்மா பொதுவாக ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க அவ்வளோதான் ஒரு ஆய்வெல்லாம் பண்ணலை பக்கத்தில் இருக்கிற ஒரு உயிரியல் சர்வே வந்து எதுவுமே எடுக்கலை ஒரு கண் குறைப்பாக உருவதில் சொல்லியிருக்கிறாங்க காட்டில் பரவக்கூடிய நச்சு வாய்கள் அவற்றோட அபாய நிலை இதெல்லாம் வந்து அதெல்லாம் போதுமானதா அப்படின்னு அதில் பார்த்தோம்னா காட்டில் நச்சு நச்சுவாயுக்கள் பரவுன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்கன்னா முக்கிய உமிழ் மூலங்கள் எமிஷன் சோர்சஸ் அப்படிங்கிறது என்னென்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு சொல்கிறாங்க இன்சுலேட்டர் இன்சுலேட்டர் வந்து இரநூறு கேஜி ஒரு அவருக்கு மொத்தம் நூறு கேஜி ஒரு அவர் ரெண்டு இன்சுலேட்டர் வைக்கிறாங்க யார் ஒரு மணி நேரத்துக்கு இரநூறு கிலோ இருக்கும் நூறு கிலோ இருக்கும் அந்த ரெண்டு இன்சுலேட்டர் வைக்கிறாங்க அதில் வந்து நூற்றி இருபது கிலோ வாட்டு அது மொத்தம் இது ஆட்டோக்கில் வந்து செயல்பட்ட ஒரு மிதமான நீரவை வெளியாட்டத்தை ஏற்படுத்தும் இவற்றின் மூலமாக வாயுக்கள் உருவாகும் அப்படிங்கிறது அவங்க அறிக்கையில் சொல்றாங்க